Hi friends, இன்னைக்கு நண்டு வேட்டைக்கு வந்திருக்கோம்.
இன்னைக்கு மழை, நல்ல மழை, அதான் நண்டு வேட்டைக்கு வந்திருக்கோம் வயலில். வாங்க போய் பார்ப்போம்.
வாங்க போவோம். தண்ணி கலங்கலாக கிடக்கு. நாளைக்கு எந்தெந்த
இன்னைக்கு இப்போ தான் பேஞ்சதுனால கொஞ்சம் கலங்கலாக இருக்குது தண்ணி.
இந்த போன உள்ள வச்சுக்க.
எங்கே லைட் தெரியுது.
அந்த தெரியுது வீட்டில் எரியும் போல,
அது வீட்டில் லைட்டு. ம்
காலையும் தெரியுது.
குறுக்குத்து வலி. ஆனால் இந்த வயசுக்கு நண்டு
தண்ணி இருக்கு. இந்த வயலுக்குள்ளே நண்டு பார்த்தோம், நம்ம தோடு இருந்துச்சுடா. ம் சரி, லைட்டு மங்கிருச்சு, அதுக்கு லை
இந்த ஒரு தோடு நத்த கிடக்கு.
இரு,
நட்டா நடு.
இதுக்கெல்லாம் நண்டு கிடக்காருங்க.
இது கொஞ்சம் குட்டி நண்டா இருக்கு,
சின்ன நண்டா இருக்கு, பரவாயில்ல, எடுத்து போடு.
நல்லா நண்டு. எங்க ஒரு நண்டு.
அங்கே நண்டு எடுத்துட்டாரு பாருங்க. அதை கொண்டு போ. அங்கே ரெண்டு பார்த்துட்டாங்களா? நம்ம நண்டை பண்ணி எடுத்துப்போம். எங்கே நண்டு?
ரொம்ப பெருசு இல்லை, சின்ன நண்டு தான் ஃபுல்லாகவே. ஏய் இது வேணாம், இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே நண்டோட குஞ்சு
ம் ஆமாம்,
எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம அப்படியே தண்ணிக்குள்ள விட்டுருவோம்.
உள்ள திரும்பி போட்டு அது தெரியட்டேன்.
தெரியட்டும்.
நத்தை
மற்றே பாருங்க,
இதையும் போட்டுருவோம்.
சிறுசாக இருக்கு. யாரும் ஒரு ரெண்டு தான் வெளியே வருங்க. உள்ள ஓடி போச்சு. தாட் பிடிச்சியா?
நான் பார்த்து தெரியல, தீவனையா இருக்குமோ?
மேக்சிமம் இந்த வரப்போறத்துல இருக்க பழத்துல ஃபுல்லாகவே தெரியும்.
இது ஒரு
காலுக்குள்ளே போட்டுட்டு தேடுற
காலுக்குள்ளே படுக்க தரேன் நண்டை.
பெரிய நண்டா இருக்கு, காலுக்குள்ளே இருக்கு.
ஆனால் கண்ணு தெரியல.
நல்ல நண்டு.
லைட்டு சார்ஜுங்க, இதை லைட்டாக வாங்கிக்கோங்க.
லைட்டில் சார்ஜ் இல்லை,
ஐயா அங்கிட்டு போய் மாற்றிக்கிறது.
அது மஞ்சள் லைட்டாக இருக்கா, அதனால மஞ்சள் நண்டு தெரிய மாட்டேங்குது. காலில் வந்து ஏற மாட்டா பார்த்தீங்களா,
அப்படி சொல்லு, சரியா இருக்காங்க.
கண்ணு தெரிய மாட்டேங்குது.
கரெக்டாக பார்க்குது. இது நல்ல முரட்டு குக்குறா.
இந்த நண்டு வெளியில் வந்துருச்சு.
இது
சரியான நண்டு.
இதில் தான் நண்டத்தான் காணும்.
கடிச்சு கடிச்சு பிடிச்சிரும். நல்லா கடிச்சு பிடிச்சி. நண்டு பிடிக்க தெரியலையா? இப்படி பிடிக்கும் நண்டு.
மொத்தம் யாருங்க வாயை பலாந்துக்கு நிற்கிது.
இந்த ரெண்டு
லைட்டை மாற்றுவோமாடா?
ம்
வேற ஒன்றும் இல்லை, பேட்டரி மட்டும் அப்படியே மாற்றிக்க வேண்டியது.
ம், பேட்டரி மட்டும் மாற்றுவோம். காட்டி
ஓ ரைட்டில் சார்ஜ் இல்லை பாருங்க, பேட்டரியை மாற்றிக்கிற போகிறோம்.
இந்த ஒரு நண்டு இருக்கு.
இங்கே ரெண்டு நண்டு இருக்காங்க.
சூர்யா, நம்மளுக்கு நாளைக்கு போயிட்டு வெளில வந்துட்டோம்னா இது
ம் ம் ம்
போய் மேலே ஏறி வரும்.
லைட் வாங்கிட்டு வருவோமா?
நாளைக்கு போய்ட்டு வெள்ளனா வந்தால் போய் பேட்டரி.
நண்டு அதிகமாக வெளியே வரல. இந்த இது ஒன்று இருக்கு.
இல்லைடா, இல்லை இல்லை, குஞ்சு நண்டு தான்.
பால் நண்டா?
இங்கே ஒரு நண்டு இருக்கு, சின்ன நண்டு.
போடு. இது வந்து இந்த குஞ்சு தோடு நண்டு தோடே காணும் பாரு.
ம்,
நண்டு தோடே இல்லை. என்கிட்ட மண்ணுக்குள்ளே சுழிச்சு வந்து இப்போ மலைக்கு வந்து இறங்கிருக்கு. இங்கிட்ட தண்ணி இல்லை இந்த வயலுக்குள்ளே.
இந்த இங்கே ஒரு தோடு இருக்கு.
இப்போ நண்டு வந்துருச்சு பாரு தோட்டில்.
நண்டு இல்லை, எனக்கு ஒரு தோடு மட்டும் இருக்கு.
நண்டு வந்து வந்துருச்சு. அந்த ஒரு காலேஜ் தெரிஞ்சிருக்கு.
இந்த வச்சு இருக்கு. ஆனால் எங்கிட்ட வெளியில் போயிடுச்சான்னு தெரியல.
நண்டு தோடு.
நண்டை மட்டும் உள்ளே இருக்கா வெளியில் வந்துச்சான்னு தெரியல. இங்கே ஒரு தோடு இருக்கு.
ஓய்
ஓய் இருக்கா?
நான் இங்கிட்டு
தண்ணி கிடக்கா?
அங்கே நிறைய நண்டு கிடக்கான், வாங்க அங்கிட்டு போவோம்.
தோடு கொடிக்கிறோன்னு.
ஒன்று நிற்கிற மேலே
இங்கே ஒரு குட்டி நண்டு இருக்கு.
என்ன குட்டி பெருசு ஓடி போச்சு தோட்டத்துக்குள்ள. நண்டு அந்த வயலுக்கு நிறைய கிடக்கான்.
என்னாச்சும் முடிச்சியா? ஏன்
எத்தனை நண்டு பிடிச்ச?
மூணு இந்த ஒரு இதுக்கு மேலே இந்த வாய்க்காவில் பார்த்துருப்போம், அங்கன்னு ஒன்று தெரிஞ்சுச்சு.
மூணு
யாருங்க 3 நண்டா?
இன்னைக்கு நம்ம அப்படித்தான் வந்திருக்கேன்.
இந்த நண்டு இவ்வளோ பெருசு தான் வரும்.
அது கமான.
நம்ம நண்டு இப்போ நாங்கள் பிடிச்ச வந்து இந்த நண்டு அந்த ஒரு போகுது.
இருங்க
ஆமாம், சின்னோண்டு மீன்.
அந்த
சின்ன மீன் குஞ்சு தெரியுது அதில்.
அப்படி மீன் இருக்கு.
இந்த ஒரு இங்கே வந்துருச்சு.
அப்போ கம்மாயிலேருந்து தண்ணி ஏறிச்சோ?
கம்மாயிலும் தண்ணி ஏறி வச்சு மீன் குஞ்சு தெரியுது வயலுக்குள்ள.
இந்த பாரு, நண்டு
இங்கே ஒரு நண்டு தெரியுது.
புடி புடி, நண்டு பார்த்தேன். அது என்னாச்சுன்னு
நண்டு
நல்ல நண்டு, சரியான முரட்டு நண்டு,
சரியான நண்டு, மொரட்டு நண்டாக இருக்கு பாருங்க.
நல்ல நண்டு. கடிச்சு இங்கே பாருங்க, விட்டுருச்சு.
என்ன எனக்கு பிடிச்சி விடுங்க.
செடி இடியெல்லாம் பிடிச்சி கடிச்சு இழுத்துட்டு வருது.
சரியான நண்டு.
இங்கே பாருங்க நண்டை
பாருங்க, நண்டு உள்ளே ஓடிக்கிருக்கு. அதுதான் உள்ளே ஓடி வச்ச நண்டு.
பிடிச்சி போடையில குஞ்சு இருக்காமே என்னன்னு பார்த்துட்டு பார்த்துட்டு போடுது.
அதில் கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் முரட்டு தோடா இருக்குடா.
இல்லையா? அதில் கொஞ்சம் இல்லை.
என்ன முரட்டு தோடா இருக்கு, குளம் இருக்குடா நல்லா.
இங்கே நண்டு இதுக்கெல்லாம்டா எனக்கு தெரியும்.
இந்த ரெண்டு தவளை இதை பண்ணிட்டு லோலாய்த்தனம் பண்ணிட்டு திரியிறா நேரத்தில்.
இங்கே வர்ற இது ஃபுல்லாகவே நண்டு தோடுறது.
அது சோறு மட்டும் இருக்கு நிறைய.
அந்த தோட்டில் ஃபுல்லாக சின்ன நண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே வர்ற மீன் தர்றது. இங்கே வர்ற
தண்ணியில் கம்மாயில் என்னடா ஏறி இருக்கு.
தூர் வேறு மீன்
சின்ன சின்ன குட்டியாக தெரியுது.
வேறு மீன் தெரியுது பாருங்க. உள்ள அம்மா இதுல இருந்து மீன் வயலுக்கு ஏறிடுச்சு.
இங்கே வர்ற ஃபுல்லாகவே மீன் தான்டா. குறை இருந்தா நிறையா தெரியும்டா நைட்டில்.
ம் இருந்தா வெட்டிடு,
மீன் நிறையா தெரியுது இதுல. மீன் குஞ்சு
சரியான நண்டு தோட்டு வாயிலிருந்தே உள்ள ஓடி போச்சு.
கையை விட விட அவ்வளோ. ஆமாம்
பார்த்து உள்ள ஒரு கையை நண்டு இருந்துச்சுல.
ஏ வேணாம்.
ஏன்னா
இந்த ஒரு நண்டு போயிட்டு இருக்கு தோட்டத்தில்.
ம் இங்கே இருந்து
இந்த ஒரு நண்டு தோட்டுக்குள்ள போய்க்கிருக்கு.
அவன் தோட்டம் அந்த நண்டு எடுக்கிறாங்க.
நண்டு எடுத்துட்டு
முன்ற கடிக்கிறதுக்கு என்ன மாதிரி வந்துக்கிட்டு கடிச்சு வச்சிடும்.
கடிச்சு போச்சு.
என்னப்பா
மீன் மீன் இருக்க மாதிரியா?
மாதிரி
நண்டு உள்ள
கடிக்க போதுன்னு நினைக்கிறேன்.
கிறிஸ்டியா இல்லை. சரியான நண்டு. தேவை பாருங்க,
இப்படி கையை வச்சோம்னா கடிச்சு விட.
கடிச்சு போடுவேன். சரியான நண்டு.
இந்த இங்கே ஒன்று போயிட்டு இருக்கு,
இங்கே நடு பாறையில் ஏறி போய்க்கிருக்கு.
கரையில் போயிட்டு இருக்கு. அட அது குஞ்சுப்பா, குஞ்சு இருக்கு.
அது போட்டோம் விடு.
ம் இந்த ஒரு தண்ணி வருது பார்த்தியா? இந்த ஒரு குறவு குஞ்சு,
எங்கே
இந்த ஒரு சின்னோண்டு மீன் கையை வச்சுக்கிட்டு இருக்கேன், அது கூட தெரியாம நின்றுட்டு இருக்கு.
புடி அப்படியே
இங்கே
வேணுங்க.
அது மழை பெஞ்ச ஆனந்தத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
குறவா குஞ்சு பாவம்.
கையிலே உட்காருது அது பாட்டுக்கு.
மழை பெஞ்ச ஆணவத்தில் இருக்குது மீன் குஞ்சு ஃபுல்லாக கையில் உக்காருது ஓடாமல் மீன் குஞ்சு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
வீடு எடுக்கிறியா?
இங்க ஒரு இருக்காரு, சாப்பிட்டுக்கிட்டு இருக்குவாரு, தின்னுக்கிட்டு இருக்குவாரு.
யாருங்க ஒரு நண்டு என்னத்தான் சாப்பிட்டுக்கு இருக்கு பாருங்க.
கோரக்கிழங்கு
அது ஏன் உள்ளே போகுது? கிழங்கு சாப்பிட்டு உள்ளே போகுது.
புரண்டுச்சுடா.
ரோடுக்குள்ள மண்டி இல்லாமல் என்ன கடிச்சிச்சா
இல்லை இல்லை,
பாருங்க. கோரக்கிழங்கு சாப்பிட்டுக்கு இருக்கு பாருங்க. அது நண்டு நல்ல நண்டு.
இந்த ஒரு இங்கே வந்துருச்சு பாடுறா, ஏறி உள்ள போய் அடிக்கடி குளிச்சுக்கிறா. இங்கே பாத்தியா?
இங்கே வர்றா. எவ்வளோ பெரிய நண்டுன்னு இது நத்தையை தின்னுக்கிட்டு இருக்கு.
யாருங்க நத்தை சாப்பிட்டுக்கு இருக்கு பாருங்க. எந்த நண்டு நல்லா முறையான நண்டு.
பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய நண்டுன்னு? இது வந்து இப்படி லைட்டாக அப்படி உதறிக்க
ரெண்டு நண்டு.
காணுமா? இப்போ தான் அதில் ஒரு ரெண்டு நண்டு, இங்கே ஒரு நண்டு எடுத்தேன், சரியான நண்டு.
நீ அதுலேயே ஏறி மூச்சு நடந்து வைக்கிருக்க.
நானாடா
ஆமாம், அதுலேயே இப்போ ஒரு நண்டு பெரிய மொட்டை நண்டு எடுத்துக்கிருக்கு.
நல்ல நண்டுடா அது. இப்படி நண்டு பிடிச்சிக்கிறா? நான் விட்டனோ?
அதுலேயே நடந்து போய்க்கிருக்க.
இந்த ஒரு இங்கே ஒன்று
அந்த ஒரு நண்டு எடுக்கிறாங்க.
பாலிஷாக இருக்குது தண்ணிக்குள்ள தெரிஞ்சு.
நண்டு மேலே நண்டு பக்கத்தில் ஏறி மூச்சு போய்க்கிறதுக்கு நண்டை பார்க்கல.
My mistake, I very sorry.
சரி சரி வர இங்கிலீஷெல்லாம் பேசுது.
இங்கிலீஷ் பேசணும்ல.
ஒரு நண்டு, இங்கே ஒரு நண்டு.
ரெண்டு ஒன்றுக்குதா
இங்கே ஒரு குட்டி தெரியுது. நான் வந்து பெரிய நண்டை பிடிச்சிட்டு இருக்கேன், நீ நண்டு ஒன்று பிடிக்கிறான்.
தூரம் தூரம் கடிக்க போகிறோம்.
சத்தம் நண்டு
அடிக்கலடா.
கடிக்கலையில. ஏய், நான் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ஆள்றா.
நண்டு பிடிக்கிறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸாடா?
அந்த கடிச்சு பிடிச்சதுல
அதை கடிச்சு பிடிச்சல.
இல்லை இல்லை, அட
இங்கே பாரு, இதுதான் நல்ல
பால் நண்டுறா இது, பால் நண்டுறாங்க.
பால் நண்டா? சரி விட்டு விட்டு விட்டு.
ஆமாடா.
பால் நண்டு விட்டுரு.
இங்கே நான் ஒன்று பிடிச்சி வந்துருக்கீங்க நல்ல நண்டா.
பால் நண்டு வேணாம்.
ம் சரி.
ரொம்ப பெரிய நண்டா இருக்கு.
முரட்டு நண்டு. இது காலை பத்தியா?
பாருங்க.
காலெல்லாம் சிகப்பு கலரில் இருக்கு, உடம்பு மட்டும் ஒரு கலராக இருக்கு.
இது என்ன ரெண்டு வித்தியாசமாக இருக்குது.
குட்டி நண்டா இருக்கு.
ஸோ நான் தண்ணிக்குள்ள விட்டு பார்த்து போட்டேன். தண்ணிக்கு
அப்படியே இங்கேருந்து போயிரு.
நிற்கிறாங்க. அது போட்டேன். ரொம்ப குட்டியாக இருக்குது. கால் மட்டும் அது ஒரு வித்தியாசமான கலராக இருக்குது.
இங்கே என்ன சொன்னேன், இவன் விட்டு போய்க்கிறேன்.
ஏய், நான் இங்கிட்டு பார்க்கவே இல்லை. அதை பார்த்தியா நீ?
அங்கே யாரும் ஒரு ரெண்டு போய்க்கு இருக்காருங்க.
ஏண்டா,
வெட்டின்னு பிடுங்க போகுது.
நான் பார்த்துட்டு வர்றது இந்த பக்கம்.
ஆய் சமாளிக்காதடா.
சரி இருக்குன்னு
இங்கே பாருங்க,
நான் இந்த பக்கம்ல பார்த்துட்டு வர்றேன். இந்த பக்கம் பார்த்துட்டு இருந்தாலும்
பெரிய நண்டு. அப்படியே கடிச்சிச்சுன்னா விரல் காலி.
முரட்டு நண்டா இருக்குது.
நல்ல நண்டு.
இந்த வாக்கியாவில் போமா? இல்லை வரையில் இந்த வாக்கியாவில் போமா? இந்த ஃபுல்லாக தண்ணி கலங்கலா கிடக்கு. இந்த பக்கம்
ஒரு ரெண்டு வாய்க்காக்கில் வந்திருப்பாங்களே.
தண்ணி தண்ணி போய்கிட்டே இருக்குல்ல, அதனால கலங்கலா இருக்கு. என்ன
என்ன பேர்?
சாப்பிடலையா?
தவக்கலை.
ஆமா, காலை போயிருக்கு.
இந்த
காலை
இந்த பக்கம் பார்த்துட்டேன்.
ஒரு கண்டை கொஞ்சம் வந்துட்டு அதில் கிடந்தது
மீன் குஞ்சு நிறையா தெரியுது.
இந்த இதில் பட்டை கட்ட மட்டும் நான் அங்கே போட்டிருக்கேன். அங்கே நிறையா தண்ணி இருக்குடா.
இந்த ஒரு நண்டு போயிட்டு
பத்தக்கட்டை
சிரிக்கிறா.
இந்த பொடி நண்டு, பொடி நண்டு
பட்டக்கட்டை சின்ன நண்டு இதெல்லாம்
இறங்க நண்டு ரொம்ப சிறுசாக இருக்குது.
ஓடி ஓடி இல்லை ட்ரை பண்ண ஓடி.
வேணாம், ரொம்ப பொடி நண்டாக இருக்குது.
விட்றாங்க. தானே வைக்கிறது, கை வைக்கிறீங்களே.
பொடி அடிக்குது.
ஒரு நண்டு.
ஒரு நண்டு
அவனுங்க நல்லா பார்க்குறான். இந்தா ஒவ்வொரு ரெண்டு கால் சின்னமாக இருக்கு.
இங்கே ஒரு நண்டு பிடிச்சாரு.
நல்லா நண்டு. கீரை நல்லா பார்த்துக்கிறீங்க. பாம்பா தாண்டா இருக்கு.
பாம்புக்கும் பறந்துடாம.
அந்த ஒரு நண்டு தான்டா.
இங்கே வந்து
அந்த ஒரு பார்த்துட்டே இல்லையாடா?
இங்கே வந்து
இந்த ஒரு இருக்கு.
ம் இந்த
டக்குனு பிடி, டக்குனு பிடி.
இது முரட்டு நன்றா.
பெருசுங்க அது, அவ்வளோ முண்டையில தெரியலையே.
சரியான நண்டு பிடிச்சிக்காரு பாருங்க.
சரியான நண்டு.
முரட்டு நண்டாக இருக்கு பாருங்க. யாருங்க நண்டை?
இவ்வளோ பெருசாக இருக்கு.
ஆ
இது முறை முறையாக வருது. வாயிலெல்லாம் ஏதோ கடிக்க ட்ரை பண்ணுதுன்னு நினைக்கிறேன். கோவம்.
கோவத்தில் இருக்குங்க. யாரும் கால் இந்த வந்து இருக்கணும்.
இவ்வளோ பெரிய கால்.
கடிச்சுன்னா கையை தொன்றாக்கி அந்த மாதிரி பெருசாக இருக்கு பாருங்க.
நல்ல நண்டு. உன் கையில் கடிச்சிடாம அப்புறம் கேமராமேன் கையில் கட்டுப்பட்டு வந்துடலாம்.
ஏன் கையை கடிச்சு விடாம இந்த பாறை இது மட்டும் தனியாக கிடக்கு. இந்த பாறை மட்டும்
தம்பி தம்பி ஒழுங்கா பார்த்து போங்க தம்பி.
ஏ சின்ன நண்டு தான்டா.
சின்ன நண்டா? இது உங்க ஊர்ல சின்ன நண்டாடா? எந்த ஊர் பண்ணி?
ஏங்க
நல்ல நண்டு தான்.
நல்லா அருமையான நண்டு பாருங்க.
ம்
நண்டு அப்படியே முண்டிக்கிட்டே கிடக்கு உள்ள.
ஒரே மிதந்துட்டு முடிச்சுட்டு இருக்கா. ஏதோ சாப்பிடுறா.
அதான்டா அதெல்லாம் ஒரு நண்டு நத்தையும் தின்னுக்கிட்டு இருக்கு, கொட்டிக்கலாம்.
நத்தத்துக்கு குட்டி
இது அது என்ன?
பூமச்சிய அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கு. ஓட்டை உடச்சிருக்காது.
ஓட்ட உடச்சுறேன்.
ஆ அது கடிச்சு உடைச்சிரும்பா.
அது கால் மோட்டு காலாக இருக்குல்ல, உடச்சிடாதா யாரு?
வாயில ரிட்டன் வரையில
எங்க
நண்டு.
இந்த பாறை சருவில் வர முடியாது என்னால். படுக்காதுல பாறை.
தாய் வலிக்காத வளர்க்கும்பா. செருப்பு ஈரமா இருக்குது. வலிக்கிட்டு உள்ளுந்து எங்க முக்கு மறைய உடச்சிக்கிறாத.
நம்ம விழுந்தா பரவாயில்ல, ஃபோனு கீழே கீழே விழுகாமல் இருந்தால் போதும்.
இல்லை போன அது வந்து போன தண்ணிக்குள்ள போட்டுரு.
செரு கொஞ்சம் வேணா 20,000 ரூபா, 21,000 ரூபா இஎம்ஐயோட 25,000 ரூபா.
போன நீ விழுகிறியா இல்லையா? போன உள்ள போட்டுரு.
இந்த மாதிரி இடங்கள்ல நாங்கள் வந்து நிற்கும்டா நண்டு.
ம்
போக இல்லை.
இல்லை
இல்லை, மீன் கொஞ்சம் ஏறும்.
ம் அதுக்குள்ளே பார்த்துக்கிட்டா இதுக்கும் பார்த்துக்கிட்டு
இது
என்ன கம்மியாக கிடக்கிறதுனால ஜில்லுன்னு ஆயிருதோ.
தண்ணி கல்லண்டா.
செந்தட்டிலாம் இருக்கு, கரு செந்தட்டி இருக்கு, அதெல்லாம் பார்க்காம போய்க்கிருக்க.
அதெல்லாம் நம்மளை ஒன்றும் பண்ணாது.
போட்டுக்கிறேன்.
கொடுத்து போகணும்னா பார்க்குறீங்க.
இங்கே இதுதான் செந்தட்டி இருந்தாரு,
இல்லை எப்படி இருக்காது.
இது பள்ளம்டா.
இதுதான் செந்தட்டி.
பள்ளமே
ஏ இதில் போகிறவங்க இங்கே ஒரு ரெண்டு என் காலில் ஏறி மூச்சு போய்க்கிருக்காரு.
பள்ளம் என்னன்றா?
சின்ன ரெண்டு யாரும் கொண்டு போதுவாங்க. நீ செந்தட்டி செந்தட்டி வேற. மீன்
துடிக்குது. ரெண்டு மீன்.
ரெண்டு மீன் நண்டு பிடிக்க இருந்தால் ரெண்டு மீன் உள்ளே ஓட்டுருமா?
ம் ம் பையன் வச்சிருக்கியா?
இந்தா.
அது தனியாக போடு.
உள்ளே ஓட்டோம்னா நண்டு கிடச்சுன்றோம்.
அப்புறம் நண்டு சாப்பிட்ருவோம்.
ரெண்டு மீன் அதுக்குள்ள ஓட்டதான்.
நல்ல குறவு. இந்தா வச்சுக்க. குறவை இருக்கு. மழை பெருமழை பெஞ்ச.
ஓ லைட்டாக ஆஃப் பண்ணுறேன், நண்டை கொடு. நண்டு
ம் இந்த வேலையில் போமா?
இருக்கா தண்ணி?
இந்த
இதில் பார்க்கலாம் நம்ம.
இதில் பார்க்கல. இல்லை,
இங்கே இறங்க
இந்த வாரம்
அதெல்லாம் அப்புறம் வாக்கியம் வேண்டாம்.
இந்த தான்
புரியுதா? அப்போ அடிச்சிருக்கிறா.
கடிச்சுக்கிச்சா?
இந்த மாதிரி
புல்லு எல்லாம் கடிச்சிக்கிட்டு வருது.
ம்
வேறு நண்டு முரட்டு நண்டா இருக்கு பாருங்க.
ம்
கேமரா கடிச்சு
கேக்குறா.
பெரிய பேர் தந்துருக்கணும்.
ஐயோ வீட்டே இருக்கு.
ம் பெரிய பெரிய பேர் தந்துருக்கணும்.
இந்த ஒரு நண்டு இருக்கு. நண்டு பார்க்குறானா என்ன பார்க்குறான்னு தெரியல.
இந்த
என்ன இருக்குது?
என்ன முள்ளு
வர்றோம்.
நானும் பார்க்குறேன் நேராக எல்லா பக்கத்துலையும் இந்த வய வரப்பில் தான்டா இருக்குது.
எதுக்கு அது வச்சுருக்காங்க? அதை போல் தூரோட பிடிங்கி
வைக்கலை, அதான் ஆட்டோமேட்டிக்காக முளைச்சி.
இந்த முன்னோப்பெல்லாம் பிடுங்கி பாறையில் அடிக்க வச்சுருந்தாங்க. ஐயப்பா
பாரு, நம்ம ஏரியா ஊர்ல இந்த முள் இருக்குண்டா. எடுத்துக்கிறேன். கையில்
கடுக்குதா
ம்
என்ன?
போடு போடு போடு.
ரெண்டு நிற்க அந்த இடத்துல
அது சிரிக்கிற பால் குட்டி.
வாழ்க்கை கையிலே நண்டு ரெண்டாள் இருக்கும் பாருங்க. என்ன பொட்டா பொட்டல பொட்டல தெரியுதாங்க?
அவர் தனிக்காட்டு ராஜா, சின்ன நண்டு.
சின்ன நண்டு பாருங்க, தனியாக தெரியுது. சின்ன நண்டா இருக்கு தெரியல. தண்ணியை தேடி போகுது அந்த நண்டு.
ஏன் இந்த தண்ணி குடிக்கல.
இந்த தண்ணி அதுக்கு பிடிக்கிற என்னத்த சொல்ல, அது நல்லா தண்ணியாக போகுது. எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக வரேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye friends.